Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ் பகுதியில் உள்ள பேருந்து நிறுத்தம் பராமரிப்பின்றி இருக்கைகள் சிதிலமடைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து பயணிகளுடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய வர்த்தக நகரமான மார்த்தாண்டமானது குழித்துறை நகராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியாகும். இந்த பகுதியை பொறுத்தளவில் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் இந்த பகுதியில் பயணித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் அம்மன் கோயில் ஜங்ஷன் பகுதியில் பயணிகள் வசதிக்காக பேருந்து நிறுத்தம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிறுத்தமானது இரண்டு இடங்களில் அம்மன் கோயில் சந்திப்பு பகுதி மட்டுமல்லாமல் அருகில் இருக்கும் அந்த பம்மம் அந்த சந்திப்பு பகுதி பாலம் முடியும் பகுதியிலும் ஒரு பேருந்து நிறுத்தம் அமைந்திருக்கிறது. அந்த பேருந்து நிறுத்தத்தில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இங்கு இந்த பேருந்து நிறுத்தத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். அங்கு வைக்கப்பட்டிருக்கும் நாற்காலிகள் பழுதடைந்து காணப்படுகிறது. அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வணக்கம் சார், இந்த நாற்காலிகள் பழுதடைந்திருக்கு, இது பற்றி ஏதாவது புகார் அளித்திருக்கீங்களா?
புகார் இது அழைக்கையில் இப்போ குளித்துறை நகராட்சி கண்ட்ரோலில் தான் இது இருக்கும். முன்னாடி ஹைவேஸ் இருந்துச்சு, இப்போ குளித்துறை நகராட்சி. இப்போ பார்த்தீங்களா சேர்ந்து என்னன்னு தெரியல, அவங்க பராமரிச்சா நல்லா இருக்கும்.
இந்த நகராட்சியை பொறுத்தளவில் இந்த பேருந்து நிறுத்தத்தில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணிக்கும் இந்த பயன்படுத்தும் இந்த பேருந்து நிறுத்தத்தில் இருக்கும் நாற்காலிகள் பழுதடைந்து பல மாதங்களாகியும் சீரமைக்கப்படாததன் காரணமாக பயணிகள் பல இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே உடனடியாக இந்த பேருந்து நிறுத்தத்தில் அமைந்திருக்கும் நாற்காலிகளை சீரமைத்து பேருந்து நிறுத்தத்தையும் சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை அனைத்து பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஐ. அருள்குமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.